ஒரு வெள்ளை எலி உங்கள் வீட்டுக்குள்ளே அங்கும் இங்கும் ஓடுவது போல ஒரு கனவு வருது அப்படின்னா அது நல்ல கனவு தான். உங்கள் வீட்டில் நல்ல செய்திகள் வரும். அதே போல் வெள்ளை எலி குட்டிகளை கனவில் காணும்போது திருமணம் தாமதித்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் தடையாக இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சேரும். பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டவர்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். வெள்ளை எலிகள் அதிகமாக ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அது அற்புதமான ஒரு கனவு. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவு முறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பலர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வெள்ளை எலி இறந்து கிடப்பது போலவும் அல்லது வெள்ளை எலி உங்களை துரத்துவது போலவும் வெள்ளை எலியை நீங்கள் அடித்து கொல்வது போலவும் கனவு காண்பது சிறப்பில்லை. அப்படிப்பட்ட கனவு வரும்போது சிறிய சிறிய தடைகள், சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடும். பொதுவாக வெள்ளை எலியை கனவில் காண்பது ஒரு நல்ல செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு சகுனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் மேலே வெள்ளை எலி ஓடுற மாதிரிக்கே ஒரு கனவு வருதுனாலும் அதுவும் நல்ல கனவு தான். பொதுவாக வெள்ளை எலியை கனவில் காண்பதே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.